தூத்துக்குடியில் ரூபாய் 120.53 கோடி மதிப்பீட்டில் மாநகராட்சி பகுதியில் சீர்மிகு திட்டத்தின் கீழ் பகுதி சார்ந்த வளர்ச்சி பகுதிகளுக்கான பாதாள சாக்கடை திட்டத்தை துணை முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் தூத்துக்குடியில் ரூபாய் 120.53 கோடி மதிப்பீட்டில் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் சீர்மிகு திட்டத்தின் கீழ் பகுதி சார்ந்த வளர்ச்சி பகுதிகளுக்கான பாதாள சாக்கடை திட்டத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் MC Shanmugaiah தலைமையில் தூத்துக்குடி ஹவுசிங் போர்டு 3வது வார்டு பகுதியில் பாதாள சாக்கடை திட்டம் தொடக்க விழாவில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மற்றும் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
நலத்திட்டத்தினை நம்மளோட துணை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியின் தலைமையேற்றிருக்கும் வந்து மாநகராட்சியில் வந்து நிறைய பல்வேறு பகுதியில் பணிகள் நிறைய என்றாலும் பழைய நகராட்சி அதுக்கப்புறம் மாநகராட்சி இணைக்கப்பட்ட பகுதி சங்கரபுரி பஞ்சாயத்து கிட்டத்தட்ட 45 நாள் 2 மாதம் தண்ணி கட்டி கிடக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் பொறுப்பேற்றோன்னு வெள்ளத்தில் இந்த பகுதிக்கெல்லாம் வந்திருக்கார். ராம்நகர், ரகுமத் நகர் எல்லாமே ஏடிபி கான் கிட்டத்தட்ட அனைத்துமே பணி முடிஞ்சுது. சேவிங்ஸ் வந்தாலும் அந்தந்த இடத்துல மாற்றி போட்டிருக்கோம். இப்போ மழைக்கு தகுந்த மாதிரி 10 சென்டிமீட்டர் மழை, 15 சென்டிமீட்டர் மழை, 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சா உடனடியாக தண்ணியில் போயிடும். இந்த ஏரியாவில் வந்து கிட்டத்தட்ட கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி எந்த செயல்பாடும் இல்லை. வந்து 3 ஆண்டில் நான் நகர் பகுதியில், அதாவது பழைய மாநகராட்சி அளவு தான் தூத்துக்குடி மையப்பகுதி, அதில் என்ன ஃபெசிலிட்டி இருக்குமோ அதே மாதிரி கடைக்கோடி உள்ளவங்க வரணும் முதலமைச்சர் நோக்கத்தில் நிறைவேறிருக்கு. குறிப்பாக பாதாள சாக்கடை நம்மளோட சுகாதாரத்தை மென்மேலும் கூடுறதுக்காண்டி அந்தந்த இடத்துல உரம் போட்டு வச்சிருந்தோம். அதுக்கு ஒரு சல்லேஜ் லாரியை வச்சு எடுக்க வேண்டியிருந்தோம். அதனால பெரிய ஸ்ட்ரகிள் ஆச்சு. வார்டு நம்பர் 3, 2, 18, பழைய நகராட்சி 21 அந்த பகுதிக்கு உள்ளப்பட்டது தான் இந்த ஸ்கீம். இதுக்கப்புறம் அடுத்த பேஸ் நடந்துட்டு வருது. அது 16, 17, 18, 19ல கொஞ்சம் இருக்கு, 33ல கொஞ்சம் இருக்கு. இந்த பகுதியெல்லாம் நடைபெறதுனால இந்த தண்ணியை தினசரி, அதாவது நம்மளோட டிசைன் படி 28 MLD வந்து அங்கே போகணும், தருவுக்குளத்துக்கு போகணும். அந்த தண்ணியை சுத்தரிச்சு தான் வருங்காலத்தில் இண்டஸ்ட்ரியல் கொடுக்குற ரெடி பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு வர்ற அந்த சீவேஜ் ட்ரீட்மெண்ட் வாட்டரை வச்சு 12 MLD வருது. அதை வச்சு தான் நம்ம ஆங்காங்கே செடி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சில நிறுவனம் இப்போதைக்கு அதை நம்ம எடுத்துகிட்டு போய் சாம்பிளுக்கு எடுத்தனாலும் வருங்காலத்தில் அதை வந்து கமர்ஷியலாக மாற்றப்படும். இதே மாதிரி பல்வேறு நிறைய திட்டம் சொல்லலாம். இந்த பகுதியில் ஃபுல்லாக சாலை வந்தாச்சு. வார்டு நம்பர் 1, 2, 3 இந்த பகுதிக்கு உட்பட்ட பகுதி, அது ஒட்டர்பாளையம் சட்டமன்ற உட்பட்டவனும் சரி, தூத்துக்குடி சட்டமன்ற உட்பட்ட கிட்டத்தட்ட 2500 மேலே சாலை வருங்காலம் இன்னும் 1000 இருக்குது. 1000 சாலை போடப்பட்டு இருக்குது. பூங்கா இருக்குது. நம்ம பகுதியிலையும் ஒரு பிங்க் பூங்கா வர இருக்கு. இப்படி இவ்வளோ ஆண்டு காலம் தமிழ்நாடு தத்தளிக்க விட்ட அது அதிமுக இருக்கட்டும், இப்போ நிறைய பேர் உருவெடுத்து வந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம முதலமைச்சர் கருத்தை வலுப்படுத்த நம்மளோட வாழ்வாதாரத்தையும் நம்ம இருப்பிடத்தையும் பாதுகாக்க முதலமைச்சர் அனைவருக்கும் முதலமைச்சர் அவர்களை அனைவரும் ஆதரிக்கும் என்று கூறி இந்த வாய்ப்புகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாதாள சாக்கடை திட்டம் வந்து பொதுவா மக்களிடையே எப்ப முடியும் எப்ப செயல்படும் ரொம்ப ஆவலாக இருந்த ஒரு திட்டமாக இருக்கிறது. ஏன்னா நம்முடைய ஆட்சி வந்ததும் அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய பகுதிக்கு முதற்கட்டம் இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. இன்னொரு ரெண்டாவது பேஸ் வந்து ரெண்டாவது திட்டம் வந்து நடைபெற்று வருகிறது. அவை ஆவலாக இருந்தாங்க. காரணம் அவங்களுடைய கழிவுநீர், அந்த கழிவுநீர் தொட்டிக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும் என்ற ஒரு எண்ணத்தோடு நான் நிச்சயமாக நீங்க டிசைன் பண்ணது மாதிரி நிச்சயமா இது இப்பொழுதைக்கு நல்ல முறையா ஓடிட்டு இருந்தாலும் மழை நேரம் இன்னும் கொஞ்சம் அதிகம் நம்ம கவனம் செலுத்த வேண்டியது இருக்கிறது. எல்லா பாதாள சாக்கடை திட்டத்திலையும் அதையும் நம்ம தொடர்ச்சியாக மக்கள் ஒத்துழைப்போடு தான் எல்லா திட்டத்தையுமே வெற்றிகரமாக செயல்படுத்த முடியும் என்று கூறி இந்த திட்ட தொடக்க விழா நிகழ்ச்சி கலந்து கொள்வது மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.